திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் அரண்மனை குடும்பம். முதலில் அசோகமித்ரன் அவர்களின் முன்னுரையை சற்று பார்ப்போம். மணிமொழியனாரின் தூண்டுதல் அசோகமித்ரனுக்குள் மேலும் பல கேள்விகளை எழுப்பத் தொடங்கியது. ஐயா, எனக்கு இப்போ எவ்வளவோ கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு யாரும் சரியான விடையை தெரியவில்லை. எல்லோரும் அந்த மண்ணாங்கட்டி சித்தர்கிட்டேயே கேளுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்களும் கூட அப்படித்தான் சொல்கிறீங்க. அவங்க சொன்னதில் எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை. நீங்கள் சொல்கிறது தான் ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் பார்க்க ஒரு பெரிய பகுத்தறிவாதி. ஆனால் இப்போ நீங்கள் எனக்கு அப்படி தெரியல. என்னுடைய அனுபவங்கள் உங்களையும் மாற்றிடுச்சா, இல்லை நான் தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் நானும் புரியலை. அசோகமித்ரன் அந்த நொடி மனதில் என்ன தோன்றியதோ அதை பேசினார். உண்மைதான் அசோகமித்ரன், நானும் கொஞ்சம் மாறிட்டேன்னு தான் சொல்லணும். மாற்றம் தானே மாறாதது. அந்த மாற்றம் எப்படின்னு பார்க்கணும். பகுத்தறிவுங்கிறது உள்ளதை உள்ளபடியே உணர்வது, அவ்வளவுதான். அப்படி உணர நேரிடும்போது மாறித்தானே தீர வேண்டியிருக்கு. இங்கே எனக்கு நேரிட்டிருக்கிற அனுபவங்களை கேட்டால் இந்த மாற்றம் இல்லை, நிச்சயமாக இல்லை. நீங்கள் இப்போ ஏன் வரையில் ஒரு ஆராய்ச்சியாளர், உங்களை நான் சோர்வடையாமல் வழி நடத்துகிறேன், அவ்வளவுதான். அதே சமயம் நான் புதுசு புதுசாக வாசிக்கிற புத்தகங்கள் மற்றும் சில மனிதர்கள் எனக்குள்ளே மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டு தான் வராங்க. அப்படி என்ன விஷயம் சார் உங்களை மாற்றியது? கவி சக்கரவர்த்தி கம்பரை உங்களுக்கு தெரியும் தானே? நல்லா. அவரோட கம்பராமாயணத்தில் ஒரு பாட்டு ரொம்பவும் பிரசித்தி. அது ஒன்று தான். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆறுயிர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலான் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான் என்கின்ற பாட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? என் நண்பர் ஒருவர் அனுமாரை வணங்கும் பொழுது இந்த பாட்டைத்தான் பாடுவார். கேள்விப்பட்டும் இருக்கேன். இந்த பாட்டுக்கு இரண்டு விதமாக பொருள் இருக்கிறதாக ஒரு நண்பர் சமீபத்தில் கூறினார். அஞ்சுங்கிறது இங்கே பஞ்சபூதமான நீர், நிலம், காற்று, வெளி, நெருப்பை குறிக்குது. அதில் அனுமான் வாயுவோட வம்சம். இந்த வாயுவோட வகையில் ஒன்று தான் அடர்த்தி குறைஞ்சா ஹீலியம்ங்கிற வாயு. இதை கொண்டே ராட்சத பலூன் தொட்டிகளை பறக்க வைக்கிறாங்க. அனுமான் பறக்கிறதுக்கும் காரணம் இதுதான். அந்த வாயுவை அவன் நிரப்பிக் கொண்டதால தான் அவன் வாயும் பந்து போல இருக்கிறது. இந்த வாயுவை பயன்படுத்தியே அவன் பறந்தான்கிறது உள் அடக்கம். அதே அனுமான் தன் பால்ய வயதில் சூரியன் சிவந்த பழம் என்று நினைத்து அதை பறிக்க பறந்த சம்பவம் ஒன்றும் அவர் கதையில் உண்டு. சூரியன் சிவந்த பழமா தெரியறதன் பின்னாலேயும் ஹீலியம் வாயுவோட தன்மை இருக்கிறது.
சந்திரசேகர் என்கின்ற விஞ்ஞானி இதை பற்றி விரிவாக ஆராய்ச்சி செய்திருக்கிறார். அனுமனுடைய சாகத்தை கவித்துவமாக கம்பர் சொல்லி இருக்கிற இந்த பாட்டுக்குள் நம்மால் மறக்க முடியாத பல விஞ்ஞான ரகசியங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறதாக அந்த நண்பர் எனக்கு விரிவாக எடுத்து கூறினார். அப்போ கம்பருக்கும் விஞ்ஞானமெல்லாம் தெரியுமான்னு ஒரு கேள்வி எனக்குள் எழுந்தது. அந்த கேள்வி இப்போவும் இருக்கு. அந்த நண்பர் திருமூலரோட அணு தொடர்பான ஒரு பாட்டையும் கூட உதாரணம் காட்டினார். அணுவில் அணுவினை ஆதி பிராணை அணுவில் அணுவினை ஆயிரம் கூட்டிட்டு அணுவில் அணுவை அணுக வல்லார்க்கு அணுவில் அணுவை ஆனாகலும் ஆமே. இந்த பாட்டை 1000 வருடத்திற்கு முந்தியே பாடிவிட்டார் திருமூலர். அந்த காலத்தில் ஏது டெலஸ்கோப், மின்சாரம் ஏது, ஏது புத்தகங்கள், பனை ஓலையும் எழுத்தாணியும் தான் எழுத்துக்கான களம். கண்ணாடி கூட இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற அணு ஆராய்ச்சி சிந்தனைக்கு நிகராக சிந்தித்து அதை அழகான பாட்டாகவும் பாடியிருக்கிறார் திருமூலர். அது போகிற போக்கிலே இந்த பாடல்களே களமாக இறை சிந்தனை இருக்கிற இதை மூடமாக நினைக்கிறது தப்புன்னு எனக்கு தோணிடுச்சு. நம்ம முன்னோர்கள் இப்போ நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்க விஞ்ஞான வாழ்க்கைக்கு இணையாகவோ இல்லை இதைவிட மேலாகவோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்ததாகத்தான் இப்படி சிந்திச்சு எழுத முடியும்னு எனக்கு தோணுது. உதாரணத்துக்கு சில பாடல்களை சொன்னேன். பல பாடல்கள் இருக்குங்கிறது தான் உண்மை. மணிமொழியார் சொன்ன கருத்துக்கள் அசோகமித்திரனிடம் ஒரு ஆச்சரிய அமைதியை உண்டாக்கி, ஐயா, உங்களுடைய பேச்சு எனக்கு ஒரு நல்ல தூண்டலை தந்திருக்கிறது. நான் கூட இந்த பாம்பை பற்றிய ஆராய்ச்சியில் அது தொடர்பான ஃபேண்டசியை எப்படி புரிஞ்சுக்கிறங்கிறது குழப்பத்தில் தான் இருந்தேன். அதை பிளந்து பார்க்கணுன்னு நீங்கள் சொல்லாமல் சொல்லிட்டீங்க, சரிதானே? ஆமாம், மேலோட்டமாக ஒரு பொருள், உள்ளடக்கமாக வேறு ஒரு பொருள். மேலோட்டத்தில் இருக்கின்ற நம்ப முடியாத விஷயங்களை பார்த்து அதை அவசரப்பட்டு நாம் ஒதுக்கிவிடக்கூடாது. அந்த நம்ப முடியாத விஷயத்துக்குள்தான் ஒரு பெரிய நம்ப வேண்டிய உண்மையும் ஒளிந்திருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். நானும் உங்கள் கருத்தை ஏற்று நடக்கின்றேன் ஐயா. நாளை பொழுது விடியட்டும், அந்த மண்ணாங்கட்டியாரை நான் விடப்போவதில்லை. இதுதான் சரியான சிந்தனை என்ற கேள்வி வாழ்க்கையில் இல்லை என்கின்ற கருத்தை மறந்துவிடக்கூடாது. அதே சமயம் ஒரு விஷயத்தை அணுகும் பொழுது நாம் ஒரு சார்பாகவும் இருந்துவிடக்கூடாது. நம்ம இடம் மையமானதாக இருக்கணும். மையமாக இருந்தால்தான் இருபுறமும் சமதூரம். எந்த பக்கம் விலகினாலும் ஒன்று கூடி ஒன்று குறைந்து அதற்கேற்பத்தான் விடையும் கிடைக்கும். இந்த எச்சரிக்கை உணர்வு அவசியமானது. மணிமொழியார் அதோடு அன்றைய பேச்சை முடித்து கொண்டார். படுக்கைக்கு சென்ற பொழுது அசோகமித்திரனுக்கு சற்று தெம்பாக இருந்தது. பொழுது புலர்ந்து கரிக்குருவிகள் சத்தம் போட்டு அசோகமித்திரன் கண் விழித்த பொழுது ஒரு ஆச்சரியத்தை தான் முதலில் உணர்ந்தார்.
இரவில் தூக்கத்தின் பொழுது எப்படியும் சிறுநீர் கழிப்பதற்காக 2 முறையாவது எழுந்து விடுபவர் அன்று எழவில்லை. அதோடு எழுந்தாலும் ஒரு வகை அசதி சில நிமிடங்கள் படுக்கையிலேயே உட்காரும்படி அவரை வைத்திருக்கும். அப்படியும் இல்லை. தேள் கடிப்பட்ட தொடைப்பகுதியில் மட்டும் ஒரு இறுக்கத்தை உணர்ந்தவர் உற்சாகமாகவே எழுந்தார். அதே உற்சாகத்தோடு கொல்லைப்புறம் சென்ற பொழுது கனபாடிகள் எழுந்து குளித்து முடித்து சந்தியாவந்தனம் செய்தபடி இருந்தார். அசோகமித்திரனுக்கு அவரை பார்க்க சற்று வெட்கமாக கூட இருந்தது. பேச்சு கொடுத்து அவரை கலைக்காமல் தண்ணீரை இறைத்து முகத்தை கழுவிக்கொண்டு கை கால்களை கழுவிக்கொண்டு காலை கடன்களையும் முடிக்கத் தொடங்கினார் கனபாடிகள். சந்தியை முடித்துவிட்டு வரவும் குடிப்பதற்கு காஃபியும் வந்தது. அருமையான ஃபில்டர் காஃபி கறந்த பசுவின் பாலில் போடப்பட்டதை துல்லியமாக உணர முடிந்தது. இதுவே ஒரு தனி ருசிதான். ஆனால் வேத தொடர்புங்கிற பழமையான விஷயங்களை விடாது நீங்கள் காஃபி சாப்பிட்றது தான் எனக்கே ஆச்சரியமாக இருக்கிற விஷயம். உங்கள் ஆச்சாரம் இதை அனுமதிக்குதா என்று வில்லங்கமான கேள்வியையும் கேட்டார் அசோகமித்திரன். கணபாடிகளிடம் ஒரு பெருமூச்சு. பிறகு பேசலானார். சரியான கேள்வியைத்தான் கேட்டு இருக்கீங்க நீங்கள். இந்த காஃபிங்கிறது ஒரு தாவர வகைங்கிறதால சாஸ்திரப்படி அது தோஷம் இல்லை. ஆனால் ஆரோக்கியங்கிற அடிப்படையில் பார்த்தா இது தப்பு தான். இதை குடிக்கிறது கெட்ட பழக்கம்தான். எப்படியோ இந்த பழக்கம் வெள்ளைக்கார்கிட்ட இருந்து என்கிட்ட ஒட்டிக்கிடுச்சு. காஞ்சி மகா சுவாமிகள் கூட இதை தப்புன்னு வலியுறுத்தியும் இதை கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு சுக்கு ஜலம் ரொம்பவும் மேலானது. சில சமயங்களில் நானும் இதிலிருந்து விலகி நிற்பேன். அப்புறம் எப்படியோ வந்து ஒட்டி கொண்டு விடும். சுருக்கமாக சொன்னால் இது ஒரு தப்பு தான். இதுக்காகவும் நான் காயகத்தியை கூடுதலாக ஜெயிப்பித்து பரிகாரம் செய்துகிறது வழக்கம். ஒரு வினாடி விளக்கமளித்தார் கணபாடிகள். அந்த பதிலில் பரிகாரமாக காயத்ரி மந்திரத்தை அவர் கூறியதை அடுத்து அதை தொட்டும் ஒரு கேள்வி முளைத்தது. ஓ, தப்பு பண்ணிட்டா பரிகாரமாக காயத்ரி மந்திரத்தை செபிச்சா சரியாயிடுமா? ஆமாம், ஆனால் அது எல்லா தப்புக்கும் பொருந்தாது. சரீரம், வாக்கு, மனசுன்னு மூணால தான் காரியங்கள் உருவாகுது. இதில் நாக்கை கட்டுப்படுத்தாமல் விடுறது ஒரு தப்பு. அடுத்து மனசால் பொறாமைப்படுறது, தப்பாக பேசிடுறது எவ்வளவோ இருக்குது. அதையெல்லாம் உணரும் பொழுது இப்படி காயத்ரி சொல்லி பரிகாரம் பண்ணிக்கலாம். பரிகாரம் பண்ண வழி இருக்கிறதாலேயே தொடர்ந்து தப்பு பண்ண தோணும் இல்லையா? அசோகமித்திரன் விடுவதாக இல்லை. உண்மைதான் அசோகமித்திரன். பரிகாரம் பண்ணுறதுக்கு தப்பே பண்ணாத மன உறுதிதான் பெருக வேண்டும். எப்போ நீங்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்டு விட்டீர்களோ இனி நான் காஃபி குடிக்கக்கூடாது. இப்போ சொல்கிறேன், இதுதான் என்னுடைய கடைசி காஃபி என்றார் கனபாடிகள். என்ன தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏதோ தோணுது கேட்டேன். நிச்சயமாக இல்லை அசோகமித்திரன், இப்படி நீங்கள் கேட்கலைன்னா எனக்கும் இப்படி ஒரு உறுதி தோணியே இருக்காது. உங்களால் என் வரையிலே நல்லது தான் நடந்திருக்கு. மிக சகஜமாய் அதை எடுத்துக்கொண்டார் கனபாடிகள். அப்பொழுது வாசல் புறமாக சங்கு ஊதிக்கொண்டு மணி அடித்தபடி யாரோ செல்லும் சப்தம் கேட்டது. என்ன சப்தம் இது?
கோயில் நடையை திறக்கப் போகிறார்கள். கிரகணம் முடிஞ்சு திறக்கிறதுனால விஸ்வரூப தரிசனத்திற்கு கூட்டம் நிறைய வரும். நாமளும் போகலாம். என்ன கேள்வி வந்ததே அதுக்குத்தானே என்றவர் அடுத்த அரை மணியில் கொல்லைப்புற வாயிலில் குளித்து முடித்து தயாராகி இருவரும் கோயிலுக்கு புறப்பட்டனர். கோவிலில் நல்ல கூட்டம். இறந்துவிட்ட குருக்களுக்கு பதிலாக தீட்சையை பெற்றிருக்கும் ஒருவர்தான் வந்திருந்து கதவை திறந்தார். கூடவே மணி அடித்தபடி உதவியாளர். கணபாடிகளும் அசோகமித்திரனும் வந்திருந்த நிலையில் கர்ப்பகிரகத்தின் முன்னால் ஒரு சிவலிங்கம் பதிக்கப்பட்ட திரைச்சீலை மூடப்பட்டு இருந்தது. அதை குருக்களின் கையால் விலக்கி மூலலிங்கத்தை பார்த்த பொழுது குபீர் என்றது அவருக்கு. சிவலிங்கத்தின் மேல் மாலை போல் 12 அடி நீளத்துக்கு ஒரு பாம்பு சட்டை, லிங்கத்தின் தலைபாகம் மேல் சில வில்வ இலைகள் அர்ச்சிக்கப்பட்டவை போல கிடந்தன. அந்த காட்சியை குருக்கள் மட்டுமின்றி எல்லோருமே பார்த்து ஒரு பரபரப்பும் சலசலப்பும் அங்கு உருவாகிற்று. குருக்கள் திரும்பி கணபாடிகளின் முன் வந்தவராக, அண்ணா பார்த்தேளா, கிரகணம் விட்ட நிலையில ராத்திரி இந்த பூஜை நடந்திருக்கு. நாம தான் யாரும் பார்க்கலையே ஒழிய நடக்க வேண்டிய பூஜை நடந்துதான் இருக்கு என்றார் பரவசமாக. கணபாடிகளிடமும் மௌனமான ஆத்மதிப்பு. அப்படியே அசோகமித்திரனையும் பார்த்தார். அவர் உள்பக்கமாக உற்று பார்த்திருக்க குருக்கள் போய் அந்த சட்டையை எடுத்து வந்து ஒரு தட்டின் மேல் வைத்தபடி எல்லோரும் தொட்டு கண்ணில் ஊற்றிக்கொண்டனர். நீண்ட சட்டை, முகத்திலிருந்து வால் நுனி வரை மிகவும் துல்லியம். உள்ளே மட்டும் வெறும் கூடுதான். அசோகமித்திரனை ஆச்சரியம், அதிர்வு என்று கலவையாக பல உணர்வுகள் ஆட்கொள்ளவும் செய்தது. என்ன அசோகமித்திரன், இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியலையே. ஆமாம், இரண்ட இடத்துல நடமாடுற ஒரு பாம்பு சட்டை உரிக்கிறது தான் இயற்கை. கர்ப்ப கிரகம் ஒரு இருண்ட இடம்தானே, அதனால் இதெல்லாமோ வரலாமேன்னு ஒரு சந்தோஷம். அப்படியே இருந்தாலும் தன் உடம்பை மாலை போல போடுமா ஒரு சர்ப்பம்? கடபாடிகளின் கேள்விக்கு உடனே ஒரு பதில் கூற முடியாத நிலையில் ஒரு சலனம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கூட்டத்தில் ஓரிடத்தில் அவரையே பார்த்தபடி மண்ணாங்கட்டி சித்தர் திரும்பவும் கண்ணில் படவும் சுரீர் என்றது அசோகமித்திரனுக்கு. இந்த முறை இவரை விட்டுவிடக்கூடாது என்றும் புத்திக்குள் ஒரு சிகப்பு விளக்கு எரியத் தொடங்கியது. இனி நாம் நம்முடைய கதைக்குள் செல்வோம். ரத்தி தனக்கு ஏற்பட்ட உணர்வோடு மஞ்சுவை பார்த்தாள். மஞ்சுவும் பதிலுக்கு அவளை பார்த்தாள். மஞ்சுவின் இந்த அந்தர்பல்டி எப்படி கணேசராஜா சுழியும் சந்தேகிக்காமல் பேசுகிறான் என்று ரத்திக்குள் ஒரு ராட்சத கேள்வி. அவனோ அப்பொழுது தன் கைபேசி சினுங்கவும் அழைத்தவரோடு பேசச் சென்று விட்டான். அந்த இடைவெளியில் மஞ்சு மும்முரமாக ஆனாள். ரத்தி, நீ இப்போ நல்லா சாப்பிடணும். குறிப்பாக ஃப்ரூட் ஜூஸ், அப்புறம் மட்டன் சூப், இதையெல்லாம் நிறைய சாப்பிடணும். நான் போய் உனக்கு ஜூஸ் எடுத்துக்கிட்டு வரேன் என்று அவளை சலனத்தில் விட்டுவிட்டு சென்றாள். கணேசனும் கைபேசியில் பேசிவிட்டு திரும்பி அருகில் வந்தான். ரத்தி கலக்கமாக அவனை ஏறிட்டு பார்த்தாள். என்ன ரத்தி, எங்க மஞ்சு எனக்கு ஜூஸ் கொண்டு வர போயிருக்கிறா? ஓ, இவ என்ன பெரிய புதிரா இருக்கா, இப்போ எப்படி மாறுவான்னு தெரியலையே. ஆமாஞ்சி, எனக்கு இப்போதான் ரொம்ப பயமாகவே இருக்குது. ஏன் இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுற? என்ன பார், நான் பயப்படுறேனா? அதுதான் ஆச்சரியமாகவும் இருக்குது. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்குது? நாம இருக்கிற வரைக்கும் நம்மளை யாரால என்ன செஞ்சிட முடியும் சொல்லு பார்ப்போம். அவன் தோரணையாக கேட்ட விதமே கம்பீரமாக இருந்தது. அப்படி அவன் கேட்டதற்கு என்ன பதில் சொல்வது என்று அவளுக்கு புரியவில்லை. மலங்க மலங்க அவனை பார்த்தவள், என்ன பார்க்குறே, என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஜி. அப்புறம் சொல்லு. என் ஃபேமிலி பற்றி பேசுனீங்க, ஆனால் அது பாதியிலேயே கட்டாயிடுச்சு. ஆமாம் இல்லை, நீ இப்போ உண்டாயிருக்கிற விஷயத்தை சொல்லி உன் அம்மாவை வர சொல்லட்டுமா? வருவாங்களா ஜி? அதை நான் எப்படி சொல்லுவேன்? இன்னுமா மனசு மாறாமல் அவங்க உன் மேலே கோபத்தோடு இருப்பாங்க? நம்ம மேலே என்ன சொல்லுங்க. சரி, நம்ம மேலே. நான் இப்போ உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணட்டுமா? வேண்டாம் ஜி, நானே பண்ணுறேன். குட், இப்போவே கூட பேசு. செல்ஃபோன் ஒன்று கையில் இருக்கிற வரைக்கும் யாரும் தூரம் கிடையாது. கமான், இப்போவே பேசு. கணேசராஜா ஊக்கப்படுத்தினான். ரத்தியும் தன் கைபேசியை எடுத்து மெல்ல எண்களை சீண்டினாள். பல பல சிங்களுக்கு பிறகு ஒரு பெண்ணின் குரல் பதிலுக்கு ஒலிக்கத் தொடங்கியது. கோன் மே ரத்தி. இனி தமிழில் காண்போம். ஓ, நீயா? என்ன அதிசயமாக ஃபோன் பண்ணியிருக்க? என் அம்மா கிட்ட கொஞ்சம் கொடுங்க தீதிஜி. உன் அம்மா கிட்டையா? அவ ஞாபகம் எல்லாம் கூட உனக்கு இருக்கா? தீதிஜி, என்னை சங்கடப்படுத்தாதீங்க, அம்மா கிட்ட கொடுங்க. இருந்தால கொடுக்க. என்ன சொல்கிறீங்க? அவ செத்து 6 மாதம் ஆயிடுச்சு. அவ சும்மா சாகலை. உன் மாமாவான என் புருஷனுக்கும் தனக்கும் அந்த கொரோனாவை கொடுத்து புட்டு கொன்னே புட்டா. தீதிஜி, என்ன சொல்கிறீங்க? அம்மா மாமா 2 பேருமே இப்போ உயிரோடு இல்லையா? அதை நீ 6 மாதம் கழிச்சு கேட்குறப்பார். பெரிய ஆளுடி நீ. ஐயோ, நான் எப்போ கூப்பிட்டாலும் அவங்க பேச விரும்புகிறங்கிறப்ப நான் என்ன செய்ய முடியும்? எப்படி பேசுவா? நீ செஞ்ச காரியம் மட்டும் யோக்கியமானதா? நாம் எல்லோரும் எப்படிப்பட்ட குலம்? நீயோ ஒரு மதராசிக்கு பின்னால் ஓடி போயிட்ட. நம்ம குல தர்மத்தை மீறிட்டு இப்போ தைரியமாக பேசுறியா? தப்பு தான். அதுக்காக என்னை இப்படியா ஒதுக்கி வைக்கணும்? இந்த காலத்தில் யார் காதலிக்கல? ஓ, இப்போவும் நீ செய்கிற ஓ செய்கைக்கு நியாயம்தான் கற்பிக்க பார்க்குறியா? உண்மையை சொன்னேன் தீதிஜி. கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுங்க. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டவரும் யாரோ இல்லை, பெரிய ராஜ குடும்பம். இதைத்தான் அப்போவே சொன்னியே. நாமளோ நாக வம்சம், இந்த உலகத்திலேயே அபூர்வமான இனம். நம்மளை விடவா அந்த ராஜ குடும்பம் உனக்கு பெருசாயிடுச்சு? நான் ராஜ குடும்பம்னு சொன்னது நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறதுக்காகத்தான் தீதிஜி. மற்றபடி நான் என் புருஷன் மனசைத்தான் பார்த்தேன், அவரும் என் மனசைத்தான் பார்த்தாரு. நாங்கள் இப்போ நல்லா இருக்கோம். சரி, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணேன்? அதை நான் சொல்ல ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஆனால் அம்மா மாமா 2 பேருமே செத்துட்டதா சொல்லி என்னை நீங்கள் கலங்க வச்சுட்டீங்க.
ரத்தி கரகரவென கண்ணீர் சிந்த அருகில் நின்று கொண்டிருந்த கணேசராஜாவும் அவள் பேசுவதை வைத்து புரிந்து கொண்ட நிலையில் அவள் போனில் ஸ்பீக்கரை ஆன் செய்தாள். கச்சிதமாக கையில் ஜூஸோடு மஞ்சுவும் வந்து நின்றாள். மறுமுனையில் அந்த தீதிஜியின் பதில், போதுண்டி, அழுது நடிச்சு பாசாங்கெல்லாம் பண்ணாத. 6 மாசமா இல்லாத பாசம் இப்போ என்னடி வந்துடுச்சு உனக்கு? தீதிஜி, வார்த்தையிலேயே கொல்லாதீங்க. நான் இப்போ கர்ப்பமாக இருக்கேன். எனக்கு இது 2வது குழந்தை. இப்போவாவது என் அம்மா இருந்தா நல்லா இருக்கும்னு நினச்சித்தான் நான் ஃபோன் செய்தேன். ஓ, உனக்கு அப்போ 2 குழந்தையா? நாகவம்சம் திரிஞ்சு போய் அதில் 2 வாரிசா? என்னால் இதை நம்ப முடியலையே. வாங்க வந்து பாருங்க. இதில் நம்ப முடியாமல் போகிறதுக்கு என்ன இருக்குது? நம்ம இனம் புத்தி தெரியாமல் பேசுகிறேன். நம்ம குலத்துக்குள்ளே தான் கூடணும் சேரணும். அது மாறிப்போனால் விபரீதம்தான் உருவாகும். அப்படிலாம் இல்லை, நான் இங்கே நல்லா தான் இருக்கேன் தீதிஜி. இது தற்காலிகம்தான். நீ நல்லாவே இருக்க முடியாது. நம்ம இனத்தை விட்டு விலகின யாரும் நல்லா இருந்ததே இல்லை. தீதிஜி, இப்படியெல்லாம் முட்டாள்தனமாக பேசாதீங்க. நான் நல்லா தான் இருக்கேன். நீங்கள் வந்து பாருங்க தெரியும். ஆ, நீ தப்பு செஞ்சதும் இல்லாமல் என்னையும் அதில் கூட்டு சேர்க்க பார்க்குறியா? கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க தீதிஜி. எங்களை இனியும் பிரித்து வைக்காதீங்க. நான் எங்கே வச்சேன்? நீ தானே பிரிஞ்சு போயிட்ட. நீ பிறந்தப்பவே வீட்டு மேலே இடி விழுந்தது. அதுக்கு அர்த்தம் இப்போதானே தெரியுது. அந்த தீதிஜியின் பேச்சை கேட்க அதற்கு மேல் பொறுமையில்லாத கணேசராஜா ரத்தியிடமிருந்து போனை பிடுங்கி அதை அணைத்துவிட்டு, ரத்தி, இனியும் நீ இவங்க கூடெல்லாம் எதுவும் பேசக்கூடாது. இவங்களெல்லாம் சரியான பழைய பஞ்சாங்கம், திருந்தாத ஜென்மங்கள். நான் தெரியாமல் பிறந்த வீட்டை பற்றி பேசிட்டேன், சாரி என்றவன் மஞ்சுவை பார்த்தான். அவள் முகத்தில் பலவிதமான உணர்வுகள். கையில் பிளேட் ஒன்றில் மாதுளம்பழ ஜூஸ், கூடவே 2 ரஸ்தாளி வாழைப்பழங்கள். அவன் பார்க்கவும் ஜூஸை நீட்டினாள். உனக்கு எதுக்கு சிரமம் மஞ்சு, இதை செய்யத்தான் இங்கே வேலைக்காரங்க இருக்காங்களே. Anyway thank you very much என்றபடி ஜூஸை எடுத்து ரத்தி முன் நீட்டினான். வேண்டாம் ஜி, எனக்கு மனசு சரியில்லை என்றாள். விடு ரத்தி, நீ ஆசைப்பட்ட மாதிரி நாம் நாளைக்கு ஏற்காடுக்கு போகிறோம். நானும் உன் கூடவே இருக்கேன். உன் தீதிஜிக்கு பதிலை நாம் வாழ்ந்து காட்டித்தான் நிரூபித்து காட்டணும். நாகவம்சம் அது இதுன்னு உளறிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வார்த்தையால் பதில் சொல்லக்கூடாது, வாழ்க்கையால் தான் பதில் சொல்லணும் என்றான். அவளும் ஜூஸை வாங்கி குடிக்க ஆரம்பித்தாள். அப்பொழுது மஞ்சுவும், அத்தான் நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கங்க என்றாள் இதமான குரலில். நோ, இதை ரத்தியே சாப்பிடட்டும், எனக்கு வேண்டாம் என்றான் அலட்சியமான குரலில். இது ஆர்கானிக் வாழை, சாப்பிட்டு பாருங்க, நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம், என்ன டேஸ்ட் தெரியுமா?
வாழைப்பழத்திலையும் ஆர்கானிக்கா எங்க கொடு பார்க்கலாம் என்று கணேசன் கேட்க மஞ்சுவும் ஆவலாக பழத்தை எடுத்து உரித்து தரலானால் உள்ளே அந்த வசிய மருந்து. அந்த வாழைப்பழத்துக்குள் சாதுரியமாக தோலை கீறி உள்ளே வசிய மருந்தை செலுத்தி இருந்தாள் மஞ்சு. உற்று பார்த்தால் கூட தெரியாது. கணேசன் அதை உணரவில்லை. ரத்தி எதிரில் வாகாக தோலை உரித்து வாழைப்பழத்தை சாப்பிட தயாரானான். ரத்தியும் ஜூஸை குடித்தபடியே அவனை பார்க்க அவனும் சாப்பிட்டான். அழகாக மென்றவன் நல்ல டேஸ்ட் என்றபடி விழுங்கியும் முடித்தான். இன்னொரு வாழைப்பழமும் அதோல் போல் தயாராக இருந்தது. இதையும் சாப்பிடுங்க என்ற மஞ்சுளா சொல்ல அதையும் எடுத்து சாப்பிட்டு முடித்தான். குட், ஆர்கானிக் ஃப்ரூட்டுங்கிறது நல்லா தெரியுது என்று விமர்சனம் வேறு செய்தான். மஞ்சுவின் முகம் பெரிதாக மலர்ந்தது. தொலைவில் பார்ப்பது தெரியாதபடி பார்த்து கொண்டிருந்தாள் மஞ்சுவின் தாயான சுந்தரவல்லி. அவள் முகத்திலும் மகிழ்ச்சி தொற்றிக் கொண்டது. வேகமாக திரும்பி நடந்து குலசேகர ராஜாவை பிடித்தாள். என்னங்க, நம்ம பொண்ணு சாதிச்சிட்டாங்க, கணேஷ் பழத்தை சாப்பிட்டுட்டான் என்றாள் படபடக்க. பதிலுக்கு அவர் முகத்திலும் ஒரு சந்தோஷ ஜொலிப்பு. எங்க அந்த மருந்து நீங்க சொன்ன மாதிரி நல்லா வேலை செய்யும் தானுங்க என்று உடனேயே சந்தேக துணிப்படியில் கேட்டாள் சுந்தரவல்லி. எனக்கு நம்பிக்கை இருக்கு சுந்தரம், உங்களை வச்சு தாங்க நானே நம்புகிறேன். இருந்தாலும் ஒரு மருந்து உடம்புல இருக்கிற கிருமியை கொண்டு குணப்படுத்தும். ஆனால் இது போல் மனது ஆறாவது அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம். இதை எப்படி பண்ணும்னு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கு எனக்கு. இதை விட பெரிய கேள்வியாக நான் கேட்டவன், என் பாக்கெட்டில் இருக்க ரூபா நோட்டில் இருக்கிற நம்பரை ஒருத்தனால் சொல்ல முடியுங்கிற போது இது முடியாதா? அது எப்படிங்க? அதுதான் வித்தை. இப்படியெல்லாம் வித்தைங்க இருந்தால் நீங்களும் நானும் யார் வேணா கற்றுக்கலாமே. அப்புறம் நாம் வச்சது தானே சட்டமாக இருக்கும். இப்போ நீ முடிவா என்ன சொல்ல வர்ற சுந்தரம்? கணேசன் மயங்கி நம்ம பக்கம் சாஞ்சிடுவான் தானே? சுந்தரம் ஆள் திரும்பவும் சந்தேக துணிப்போடு கேட்க கச்சிதமாக மஞ்சுவும் அவர்கள் அருகில் வந்தாள். வந்தவள் ஒரு மாதிரி திமிராக பார்த்தாள். மஞ்சு கண்ணு, நீ சாதிச்சிட்ட, நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆமாம், சாதிச்சிட்டேன். அப்பா சொன்னதை நம்பி இறங்கிட்டேன். ஆசையாக அத்தான் மட்டும் மனசு மாறலை என்று இழுத்தபடியாக குலசேகர ராஜாவை பார்த்தாள். அவள் இழுத்த விதம் கடூரமாக இருந்தது. மஞ்சு, நிச்சயம் உன் மாறிவிடுவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்கள் அம்மா தான் தொடர்ந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கா, நீயுமா என்று கேட்டு கையை கொடு, ஆல் the best என்றார். மஞ்சுவும் அவள் கையை நீட்டியதற்காக பதிலுக்கு நீட்டினாள். சேர்வராயன் மலைப்பகுதி. ஒரு பாறை மேல் தலைகீழாக சிரசாசனத்தில் இருந்தார் மாரப்ப வாத்தியார். கால்களை மடக்கி சப்பனமிட்டு கொண்டிருந்ததால் மனித முக்கோணத்தை பார்ப்பது போல் இருந்தது ஜல்லிக்கு. போதிமுத்துவுக்கு இப்படியெல்லாம் நிற்பதால் பெரிதாக என்ன கிடைத்துவிடப் போகிறது என்கின்ற நினைப்பு. அதை கேட்கவும் செய்தான். ஏ ஜல்லி, எதுக்கு இப்படி நிற்கிறாரு நம்ம குரு எதுக்கா? நல்லா கேட்டப்போ. இப்படியெல்லாம் ஆசனம் போடாட்டி இந்த மலையில் ஏறி இறங்கி ஒரு ஜோலியையும் பார்க்க முடியாது. உடம்பு உருக்கு கணக்காக இருந்தால் தானே அதுக்கு நல்லது. அப்போ நீ ஏன் இதையெல்லாம் பண்ணாமல் இருக்கே? இதெல்லாம் பிஞ்சில இருந்தே வரணும். நடுவிலே வந்தாலும் பிடிச்சிக்கிடுறது கஷ்டம். அப்போ நம்ம குரு சின்ன பிள்ளையிலேருந்தே இதையெல்லாம் செய்கிறாரா? பின்ன இவங்க குடும்பமே மாய பண்டித குடும்பம். மாய பண்டித குடும்பமா? அப்படி ஒரு பேரா? பொறவு கம்பளத்தார் பண்ணாடியார் மாதிரி மாய பண்டிதருங்க. இவங்க தங்களோட ரத்த சம்மந்தம் இல்லாத யாருக்கும் தங்களோட வித்தையை சொல்லித்தரவே மாட்டாங்க. அப்போ நம்ம வாத்தியாருக்கு பிறகு இது அவ்வளவுதானா? அப்படித்தான் எனக்கும் தோணுது. ஏன்னா வாத்தியாரோட மகன் எவ்வளவு சொன்னாலும் இதெல்லாம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு இப்போ காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கானா. அட, வாத்தியாருக்கு குடும்பமெல்லாம் கூட இருக்கா? நல்லா கேட்டப்போ. இப்போ கூட 20 கோடியை கேட்டது நமக்காக மட்டுமில்லை, பையன் பொண்ணு பொண்டாட்டிக்காகவும் தான். அப்படியா? அப்படியே தான். வாத்தியாரை சாதாரணமாக நினச்சிடாத. அவர் மனசு வச்சா தங்கமே செய்வார். ஆனால் அதுக்கு ஒரு விஷயந்தான் தடைன்னு சொல்லுவார். தங்கம் செய்கிறதா? இது என்ன ஜல்லி புதுசாக என்னென்னமோ சொல்கிற? ஏன் நீ ரசவாதத்தை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லையா? ரசவாதமா? இந்த உடம்புக்கு வருமே மூட்டுவாதம், அது மாதிரியாது? சரியான கூமால்ல நீ. ரசவாதங்கிறது சித்த வித்தை. இரும்பு கல் மண்ணுன்னு எதை வேணுமானாலும் ரசவாதத்தால் தங்கமாக மாற்றிடலாம். நெசமாவா? நீ பாம்பு விஷந்தான் புத்துக்குள்ளேயே கிடந்துட்ட, பள்ளிக்கூடத்துக்கு பக்கம் கூட போகலை. அதனால தான் நான் சொல்கிறது எல்லாமே உனக்கு பெருசாக தெரியுது. ஆமாஞ்சல்லி, நான் இங்கே வந்து வாத்தியாரை பார்த்த பிறகுதான் நானெல்லாம் பெரிய வேஸ்ட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அது சரி, தங்கம் செய்ய ஏதோ தடைன்னு சொன்னியே, அது என்ன தடை? அது என்னன்னு கேட்டால் தான் உடம்ப காட்டி நான் தாண்டா அதுக்கு தடைன்னு சொல்லுவார். எப்படின்னு கேட்டால் உனக்கு சொன்னால் புரியாதுடா, நம்ம உடம்பு கூட ஒரு மூலிகை மாதிரி தான், குணத்தை வச்சு தான் இதுக்கு மதிப்பே. நான் கறி மீன் தின்றவன், என் உடம்பு வெறும் மாமிசம். ஆனால் பூமிக்கு அடியிலே வர்ற கிழங்குகளை கூட மாமிசமாக நினச்சி அதையெல்லாம் தவிர்த்து கீரை பழம்னு சாப்பிட்டு உடம்ப சும்மா தங்கமாக வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களாதான் குணமுள்ள உடம்புக்காரங்க. அவங்களால வேணும்னா ரசவாதம் பண்ண முடியும்னு சொன்னார். எம்புட்டோ இருக்குது, ஆனால் எதுவுமே தெரியாமல் இந்த புஸ்தகங்கள் பிடிக்கிறதையே நான் ஒரு பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு இருந்துட்டேன். இனியாச்சும் விடிஞ்சா சரி. ஆமாம், 20 கோடி கேட்டிருக்காரே, அது கிடைச்சிடுமா? ஏன்ல சந்தேகமாக இருக்கா உனக்கு? தப்பாக எடுத்துக்கிடாத. நான்லாம் 1000 ரூபாய் நோட்டையே அப்பப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த லட்சம் கோடியை நினச்சி கூட பார்த்ததில்லை. அதனால தான் உனக்கு இருக்கிற அந்த சந்தேகம் எனக்கும் இருக்குது. ஆனால் வாத்தியாரின் வித்தின் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இல்லை, அந்த அரண்மனைக்காரன் ஒரு கோடீஸ்வரன், காரியம் முடியும் தான் கொடுக்கறதா வாங்கிட்ட. இல்லாட்டி உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கன்னு என்ன பண்ணிட முடியும் வாத்தியாராலே?
அப்போ 20 கோடியெல்லாம் அவன் தரமாட்டான்னு சொல்கிறியா நீ? திரும்ப சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்கிடாத. அந்த ஆளை என்னால் நம்ப முடியல. சொந்த மருமகன் குடும்பத்தையே காலி பண்ண சொத்தை அபகரிக்க ஒருத்தன் நினைக்கிறானா? அவன் எதைத்தான் செய்ய மாட்டான். ஆமாம் போதி, நீ சொல்கிறதுல கூட நியாயம் இருக்குது. இதை நீ தான் வாத்தியார்கிட்ட சொல்லணும். வாத்தியார் உஷாரா இல்லாட்டி அவ்வளோதான். போதியும் ஜல்லியும் பேசியபடியே இருக்க ஆசனம் போட்டது போலும் போதும் என்பது போல பழைய நிலைக்கு திரும்பி பாறைக்கு மேல் இருந்து ஒரு குதி குதித்து இருவரையும் நோக்கி வந்தார் வாத்தியார். இருவரும் பேச்சை நிறுத்தி கொண்டு அவரை பார்த்தனர். என்னாலே பணம் வருமா வராதான்னு சந்தேகமாயிருக்கா? கச்சிதமாக கேட்டார் வாத்தியார். ஆமாம் ஆசானே, அந்த பணக்காரன் எதையும் செய்ய துணிஞ்சவனாக இருக்கான். அதுதான் போதிக்கு கொஞ்சம் சந்தேகமாயிருக்கு. அவன் துணிஞ்சவன்னா அப்போ நான் யாரு? சற்று திமிராகவே கேட்ட வாத்தியார் பொறுத்திருந்து பாருங்கள் என்றபடி முத்தாய்ப்பாக சொல்லி அப்படி சொன்னவர் முகத்தில் வேகமாக ஒரு மாற்றம். வாத்தியாரின் பார்வை சற்று தொலைவில் அமைதியாக ஒரு ஒற்றையடி பாதை மேல் நடந்தபடி இருந்த பூபால்தாஸ் சாமியாரின் மேல் சென்றதில்தான் அந்த மாற்றம். பூபால்தாஸ் சாமியாரும் ஒரு அர்த்தமுள்ள பார்வையை வாத்தியாரின் மேல் வைத்தபடியே நடப்பது நன்கு தெரிந்தது. போதுமுத்துவுக்கும் ஜல்லிக்கும் அவர் யார் என்பதில் ஒரு குழப்பம். அரண்மனை பங்களாவில் பார்த்தபடியே இருந்த மஞ்சுவை நோக்கி மஞ்சு மஞ்சு my dear என்று கூப்பிட்டபடியே வந்து கொண்டிருந்தான் கணேசராஜா. டியரா? மஞ்சுவுக்குள் ஒரே தித்திப்பு. Thanks for வாட்சிங். Please subscribe.